வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து இந்த வாரம் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து நான் டெஸ்ட் சொல்லியிருந்தேன். அந்த யூனிட் ஒன்னுக்கான அந்த டெஸ்ட் கொஸ்டின் தான் இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன் மார்க் கொஸ்டின் வந்து அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருப்பேன். இதுக்கான ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. அதே மாதிரி five mark question, ten mark question இதெல்லாம் நீங்க எழுதி ஒரு பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாரும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிருங்க. சரிங்களா? முக்கியமான விஷயம், இந்த டெஸ்ட் நான் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ற விஷயம் வந்து அதோடைய சீரியஸ்னஸ் இப்போ உங்களுக்கு தெரியாது. நீங்க வேணா பாருங்க, ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எழுதி முடிச்ச பிறகுதான் வருத்தப்படுவீங்க. ஸோ முன்னாடி நம்ம கொஞ்சம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா நம்ம எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாமே, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாம விட்டோமே, படிச்ச கொஸ்டின் விட்டுட்டு வந்துட்டோமே, நம்மளால எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியலன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. நீங்க வருத்தப்படாம இருக்கணும்னா நீங்க இப்ப இருந்து இந்த நான் மாடல் டெஸ்ட் வைக்கிற இந்த கொஸ்டினை வந்து நீங்க எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு டெஸ்டாவது நீங்க எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணி படிச்சவங்க வந்து கொஸ்டின் விட்டு விட்டுட்டு வந்து வருத்தப்பட்டாங்க. என்ன காரணம்னா படிக்கலன்னு வருத்தப்படல அவங்க. சார் எனக்கு டைம் பத்தல, என்னால வந்து ஃபுல்லா எழுத முடியலன்னு சொல்லி தான் வருத்தப்பட்டாங்க. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணாம போனவங்க. ஸோ உங்களுக்கு நான் இப்ப சொல்றேன், இப்ப இருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு டெஸ்டாவது நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இதை நான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்க டைரக்டா புக்ஸை வச்சு படிச்சுக்கலாம், படிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரே பாராகிராஃபா இருக்கும், நம்ம எதை எடுத்ததுன்னு தெரியாது. நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு one or two times read பண்ணாவே அந்த கண்டென்ட் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் கொஸ்டின் சொல்றேன். இப்போ பாருங்க, டீச்சிங் அண்ட் லேர்னிங், கற்றலும் கற்பித்தலும், மொத்த மார்க் வந்து முப்பத்தஞ்சு மார்க். சரிங்களா? இந்த முப்பத்தஞ்சு மார்க்கை நீங்க ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் எழுத பாருங்க. ஏன்னா நீங்க எக்ஸாமுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபது மார்க் கேட்பாங்க, மூணு மணி நேரம். ஸோ அது பாதியா நான் சுருக்கியிருக்கேன். ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இந்த டெஸ்ட்டை முடிக்கிற மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிருங்க. நீங்க அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிட்டீங்கன்னா அங்க செமஸ்டர் எக்ஸாமுக்கு எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிடலாம், அரியது உங்களுக்கு வராது. சரிங்களா? First five mark question, sorry one mark question, one mark question அஞ்சு கொஸ்டின் இருக்கு, இதுல சாய்ஸ் கிடையாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுல வந்து ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. சரிங்களா? கொஸ்டின் எழுதணும் அவசியம் இல்லை, ஒண்ணுன்னு போட்டு அதுக்கான ஆன்சர் மட்டும் எழுதிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணாலும் அனுப்புங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றல் என்பது முதன்மையாக ஒருவன் எவற்றை அடைவதன் மூலம் வரையறுக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நடத்தை மாற்றங்கள் மட்டுமே, ஆப்ஷன் பி அறிவு, பழக்க வழக்கங்கள், மனப்பான்மைகள் மற்றும் செய்திறன்கள். ஆப்ஷன் சி தன் அனுபவங்கள் மூலம் மட்டுமே கற்றுக்கொள்ளப்பட்டவை. ஆப்ஷன் டி வந்து பாருங்க சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்வல் கொள்ளுதல் மட்டுமே. ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஒருவரின் நடத்தையில் மாற்றம் ஏற்படுத்துவது எதன் அடிப்படையிலானது என்று கூறுகிறது. நல்லா கவனிச்சுங்க, இதுல வந்து உரைன்ற வார்த்தையை விட்டுருங்க, அது மிஸ்டேக்கா இருக்கு. அதாவது ஒருவரின் நடத்தையில் மாற்றம் ஏற்படுத்துவது எதன் அடிப்படையிலானது என்று கூறுகிறது, அதை மட்டும் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க பயிற்சி மற்றும் அனுபவங்கள். ஆப்ஷன் பி வந்து உடல் வளர்ச்சி மட்டுமே. ஆப்ஷன் சி புறத்தாக்கம் மட்டுமே. ஆப்ஷன் டி கலாச்சார விதிகளை பின்பற்றுதல். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, குருட்டு மனப்பாடம் செய்து கற்றலின் முக்கிய பண்பு எது? ஆப்ஷன் ஏ கற்பவரின் முழு பங்கேற்புடன் நிகழும் செயல். ஆப்ஷன் பி கற்பிக்கப்பட்டவை அதன் உள் அறிவுகளையும் உணர்வுகளையும் சேர்த்து முழுமையாக வெளிப்படுத்தப்படும். ஆப்ஷன் சி கற்பிக்கப்பட்டவை திரும்ப அடிப்படையாக மட்டுமே வெளிப்படுத்தப்படும். ஆப்ஷன் டி கற்றல் கற்பவரின் தனித்து இயங்கும் ஆற்றலை பெருக்குகிறது. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, பொருளுணர்ந்து கற்றலால் ஏற்படும் விளைவு எது? ஆப்ஷன் ஏ கற்றலில் விருப்பார்வம் குறைகிறது. ஆப்ஷன் பி கற்பவர் பங்கேற்பின்றி நடைபெறும் செயல். ஆப்ஷன் சி கற்றல் கற்றல் புலவரை மட்டுமே சார்ந்து அமைகிறது. ஆப்ஷன் டி மேன்மேலும் கற்க ஆர்வத்தை அதிகரிக்கிறது. அடுத்து பிப்த் கொஸ்டின் பாருங்க, சுய கற்றல் என்பது வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சுய தயாரிப்பு, ஆப்ஷன் பி சுய மதிப்பீடு, ஆப்ஷன் சி சுய கற்பித்தல், ஆப்ஷன் டி சுய பகுப்பாய்வு. இந்த அஞ்சுக்கும் ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க, சரிங்களா? அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின், மூணு கொஸ்டின் கொடுத்துருப்பேன், ஒரு சாய்ஸ் இருக்கு, ரெண்டு கொஸ்டின் மட்டும் எழுதுங்க. இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குருட்டு மனப்பாடம் செய்தலுக்கும் பொருளுணர்ந்து கற்றலுக்கும் இடையேயான வேறுபாடுகளை விளக்குக. இந்த இதுக்கெல்லாம் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், நீங்க கிளாஸை கவனிச்சிருந்தாவே இது ஈஸியா எழுதிடலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, செவன்த் கொஸ்டின் பாருங்க, கற்றலில் ஆதிக்கம் செலுத்தும் காரணிகளை விவரிக்க. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, துடிப்புடன் செயல்பட்டு கற்றலுக்கான செயல்களின் தன்மைகளை விளக்குக. இந்த மூணு கொஸ்டின்ல ஏதாவது ரெண்டு கொஸ்டின் மட்டும் எழுதுங்க. அடுத்து டென் மார்க் கொஸ்டின், ரெண்டு கொஸ்டின், நான் மூணு கொஸ்டின் கொடுத்துருப்பேன், ஒரு சாய்ஸ் இருக்கு, ரெண்டு கொஸ்டின் நீங்க எழுதலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கற்றல் என்றால் என்ன? கற்றல் தொடர்பான அடிப்படை கோட்பாடுகளையும் அவற்றின் விளைவாய் உணரப்படுவற்றையும் விளக்குக. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் என்பதற்கான வரையறை, அத்தகைய கற்றலை நிகழச் செய்வதன் விளைவுகளை விளக்குக. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சுய கற்றல் என்றால் என்ன? இதன் முக்கியத்துவத்தையும் விளைவையும் நன்மைகளையும் விவரிக்க. சரிங்களா? அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா நமக்கு எந்த சப்ஜெக்ட் டெஸ்ட் பாத்தீங்கன்னா கல்வி உளவியல், அந்த சப்ஜெக்ட்ல இருந்து செகண்ட் யூனிட் வந்து அடுத்த வாரம் டெஸ்ட். நல்லா கவனிச்சுங்க, அதுல ஃபர்ஸ்ட் யூனிட் ஆல்ரெடி டெஸ்ட் வச்சாச்சு. ஸோ அடுத்த வாரம் கல்வி உளவியல் இருந்து second unit test. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.